Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பியூர் ஐம்பொன் டெய்லி வேர் ஐம்பொன் bangles. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஐம்பொன் நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணலாம். ஸோ டெய்லி யூஸ் பண்ணலாம். டெய்லி நீங்கள் ஹாட் வாட்டர், கோல்ட் வாட்டர், எந்த வாட்டர் வேணும் நீங்கள் ரஃப் அண்ட் டஃப் வீட்டில் செய்கிற வேலை எல்லாமே இந்த bangles போட்டுட்டு அப்படியே பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஈவன் இதை ரிமூவ் பண்ணி இதை போடாத வச்சுருந்தா தான் இது கருத்து போகும். இதை டெய்லி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கலர் இப்படியே ரீட்டைன் ஆகும். இன்கேஸ் கருத்து பிளாக் ஆச்சுன்னா மேக்ஸிமம் ஆகாது. இன்கேஸ் ஆச்சுன்னா லெமன் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மல் கலர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பேர் வந்து உங்களுக்கு 450 free shipping, daily wear ஐம்பொன். ஸோ நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்களோ அது உங்களோட சாய்ஸு. ஸோ நீங்களே வேண்டாம் அப்படி சொல்லி இதை கீழே போட்டால் தான் உண்டு. அந்த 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 அளவுக்கு இதுக்கு லைஃப் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 450 ருபீஸ், 450 ரூபா ஒரு ஜோடி உங்களுக்கு. சைஸஸ் எல்லாமே அவைலபிள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டைட்டிலில் கொடுத்துருக்கேன் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பேக் சைடு உங்களுக்கு ஸ்மூத் ஃபினிஷிங் தான் வரும். 24, 26, 28, 28 size வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி உங்களுக்கு 450. ஸோ இதில் designs available. So one by one காமிக்கிறேன். பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஐம்பொன் பேங்கிள். இது அடுத்த டிசைன். இது ஒன் மோர் டிசைன். ப்ரீவியஸாக காமிச்சது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸு. ஸோ எல்லாமே உங்களுக்கு வெயிட் இருக்கும், வெயிட் கொஞ்சம் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாமே நீங்கள் டெய்லி வேர் தாராளமாக பண்ணிக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. உங்களுடைய ரொட்டீன் ஒர்க் எல்லாமே கூட இந்த bangles போட்டுட்டு அப்படியே செய்யலாம். ஓகேங்களா? இது இன்னொரு டிசைன். ஸோ எந்த டிசைன் வேணுமோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அடுத்த டிசைன். இது இன்னொரு டிசைன். 24, 26, 28 வரைக்கும் அவைலபிள். ஸோ எதுலேயுமே உருவம், பேர்ட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால் யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ சைஸஸ் வந்து 24, 26, 28 வரைக்கும் அவைலபிள். எல்லாமே டெய்லி வேர் ஐம்பொன் bangles. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே வரும். ஸோ இமீடியட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாதுங்க. பேமெண்ட் த்ரூ ஆன்லைன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் வித்தின் அ வீக் உங்கள் ப்ராடக்ட் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு அடுத்த டிசைன், ஒன் மோர் டிசைன். இதுவும் உங்களுக்கு ஐம்பொன் தான், டெய்லி வேர் தான், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிசைன்ஸ் எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி ஐம்பொன் பேங்கிள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் நார்மலாக ஆன்லைனில் பார்க்காத ரேர், கொஞ்சம் ரேர் டிசைனாக தான் இருக்கும். ஸோ பார்த்து எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிஓடி ஆப்ஷன் கிடையாது. நம்பர் வந்து நான் டைட்டிலில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இதில் கிளியராக இல்லை மேடம் எனக்கு ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். ஓகே, இது இன்னொரு டிசைன். இதுவும் அடுத்த மாடல். இதுவும் இன்னொரு டிசைன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பேங்கிள்லேயே உங்களுக்கு ஹேண்ட்மேடில் என்கிரேவ் பண்ணது. ஸோ இது உங்களுக்கு போயிடுமோ அந்த மாதிரி டவுட்டெல்லாம் எதுவுமே வேண்டாம். இந்த டிசைன் எல்லாமே உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஸோ பேக் எல்லாமே ஸ்மூத் ஃபினிஷிங் தான். எல்லாமே சைஸஸ் வந்து 24, 26, 28 வரைக்கும் அவைலபிள். டெய்லி வேர் ஐம்பொன் bangles பிடிச்சிருந்தா உடனே ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிஓடி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ எல்லாமே குட்டி குட்டி வீடியோ தான் போடுறேன். அதனால் நீங்கள் டக்கு டக்குன்னு பார்த்து புக் பண்ணிடலாம். ரொம்ப லென்த்தி வீடியோலாம் உங்களுக்கு போடலை நான். ஸோ ஒரு ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் சில சில கலெக்ஷன்ஸ் மட்டும், பர்டிகுலர் கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.